ஹாய் வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். பாருங்கள், எங்கள் முருங்கை மரம் உடஞ்சி ஒரு ஆறு மாதம் ஆகுது. பையனும் வேலைக்கு போனாலும் ரொம்ப பிஸியாக இருக்கான். அவனுக்கு ரெஸ்ட்டே இல்லை, க்ளீன் பண்ண முடியல. எல்லாம் வலையெல்லாம் கீழே தொங்கி தலையில் உள்ளேயே போக முடியல. எல்லாம் வலையெல்லாம் கீழே தொங்கிச்சு முருங்கை மரம் வெயிட்டுக்கு. அது மார்க்கெட்லேயோ இங்கே வேலை செய்கிறவங்க வந்து கேட்டால் பாருங்கள், இதெல்லாம் உடச்சி மேலே வலையில் இருந்ததெல்லாம் உடச்சி எடுத்து வெளியே போட ஆயரூபா வேணுங்களாம். இந்த வலையெல்லாம் இழுத்து கட்டுறதுக்கு ஆயரூபா கேட்டாங்க. நான் ஐநூறுரூபா தரேன்னேன், முடியாதுன்னாங்க. பாருங்கள், நானே எல்லாம் காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு, இன்றைக்கி சண்டே வந்து எல்லாம் நானே கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து ஒரு அது முருங்கை மரம் உடஞ்சி பெரிய ஹோல்ஸ் ஆயிடுச்சு. அது வழியாக மூணு நாலு கோழி போய் நாய் பிடிச்சிட்டு போயிடுச்சு வெளியே. அது வெளியே போயிட்டு திரும்ப உள்ளே வர வழி தெரியல. நான் ஊருக்கு போயிட்டேன். எல்லாம் இப்போ எல்லாத்தையும் அந்த ஓட்டை வழியாக எல்லாம் உடச்சி பிட்டு பிட்டாக பாருங்கள், பிட்டு பிட்டாக எடுத்து இங்கே ஒன்று அப்படியே முட்டு கொடுத்துட்டேன் தூக்கி. அப்படியே இந்த வலையை மேலே முட்டு கொடுத்துட்டேன். இதை மா இதெல்லாம் அது வலைக்குள்ளே உடஞ்சி விழுந்தது தான். இதெல்லாம் போய் எடுத்தேன், உடச்சி உடச்சி எடுத்து எல்லாம் முட்டு கொடுத்துட்டு இங்கெல்லாம் முட்டு கொடுத்து எல்லாம் தூக்கி வலையெல்லாம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஸ்டூல் போட்டு ஏறி பத்திரமா அப்படி அப்படியே கட்டிட்டேன். மணி இப்போ ஒம்பதரை மணி கட்டி முடிச்சிட்டேன். இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் இப்போ இன்றைக்கி பண்ணைக்குள்ளார எங்கள் குட்டி பண்ணையில் இதுதான் வேலை. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சி காலையில் எழுந்திரிச்சி ஒரு ஆயரூபா மீதி. இது செய்யறதுக்கு ஆயிரம் ரூபாய். பாருங்கள், சிட்டியில் சம்பாரித்து என்ன பண்ணுறது? ஒரு சின்ன வேலைக்கு ஆயிரம் ரூபாய். அவ்வளோதான். இதெல்லாம் கூட்டி தள்ளிட்டு சாயந்தரம் கோழி மூடிட்டு இதெல்லாம் வெளியே அள்ளி தூக்கி போட்டால் தீர்ந்தது. இதுக்கு ஆயிரம் ரூபாய் வேணுங்களாம். ஐநூறுரூவா கொடுக்குறேன்னு இப்போ ஐநூறுரூபாயும் நமக்கு மீதி இல்லை. இன்றைக்கி ஒரு கிலோ அரை கிலோ மட்டன் எடுத்து சாப்பிட்டா கூட உடம்புலையாவது ஒட்டும். இப்படி தண்டத்துக்கு காசு கொடுக்குறது. முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன வேலை நானே பண்ணிவிடுவேங்க. சூப்பராக என்னுடைய பண்ணையில் வேலை எப்படி, என்னுடைய உழைப்பு எப்படி பாருங்கள். இப்படி எல்லாம் தான் சென்னையில் முப்பத்தஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சிக்கனம் பண்ணி ஒவ்வொரு சேமிப்பாக பண்ணி ஓரளவுக்கு வீடெல்லாம் கட்டி இந்த இடம்லாம் வாங்கினோம். நிறைய பிஸ்னஸ் பண்ணோம். அரிசி வியாபாரம் பண்ணோம், துணி வியாபாரம் பண்ணோம், ஈரோட்லேருந்து லுங்கி எடுத்துகிட்டு வந்து வியாபாரம் பண்ணோம். குஜராத்லேருந்து ஒருத்தர் ஒரு ஐயர் வீட்டம்மா புடவை கொண்டாந்து கொடுத்து அந்த புடவை வியாபாரம் பண்ணோம். ஒரு நாளைக்கு அஞ்சு ப்ளவுஸு கணக்கு. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அவரை கம்பெனிக்கு வேலைக்கு அனுப்பிட்டு ஒரு நாளைக்கு அஞ்சு ப்ளவுஸ் தைப்பேன். ஒரு நாளைக்கு அஞ்சு ப்ளவுஸ் தைப்பேன். இத்தனை வேலை பண்ணிவிட்டு ரெட் ஹில்ஸ்லேருந்து அரிசி எடுத்துகிட்டு வந்து அரிசி வியாபாரம் பண்ணோம் ஏரியா ஃபுல்லாக. அப்புறம் சீட்டு நடத்தினோம், பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம்னு எல்லா வேலையும் பண்ணோம். இப்போ டோட்டலாக எல்லாம் பையன் வந்துட்டான், கொஞ்சம் வயசாயிடுச்சு, நமக்கும் அலைய முடியல. அதனால் எல்லாத்தையும் விட்டுட்டோம். இப்போது இந்த குட்டி பண்ணையை ஓட்டிகிட்டு பேத்தி பேராண்டி பார்த்துட்டு வீடை மெயின்டெனன்ஸ் பண்ணுறேன். அவ்வளோதான், முடியல. முப்ப முப்பத்தஞ்சு வருஷம் உழைப்பு முடியல. அதனால் இப்போ பிரேக்கு, அவ்வளோதான், விட்டாச்சு. இது வரைக்கும் அவங்க ச கா காப்பாற்றிட்டா போதும்.
சம்பாரித்து வச்சுட்டோம், காப்பாற்றிட்டு வந்தோம். இன்றைக்கி வரைக்கும் உழைப்பு தாங்க. நான் பிறந்து விவரம் தெரிஞ்சதுலேருந்து இன்றைக்கி. ஆனால் எங்கள் அப்பா வீடெல்லாம் நல்ல வசதி. ஆரம்பத்துலேருந்தே தலைமுறை தலைமுறையாகவே எல்லாமே ரிச்சான ஃபேமிலி தான். இன்றைக்கி வரைக்கும் எல்லாம் இருந்தோம். இப்போ வரைக்கும் வேலை தான், கஷ்டம்தான். அவ்வளோ ரிச்சான ஃபேமிலியில் பிறந்து வளர்ந்தோம். விவசாய ஃபேமிலி தான், பயங்கர வசதியான ஃபேமிலி தான். அப்படி பிறந்து வளர்ந்தோம். இன்றைக்கி இந்த நிமிஷம் வரைக்கும் உழைப்பு தான். என்னால் விட முடியல. எல்லாமே விட்டுட்டு வீட்டில் இருக்க சொல்கிறாங்க. எங்கள் பையனே செய்யாதீங்க, போதும், நீங்கள் கஷ்டப்பட்ட வரைக்கும் இருங்கிறாங்க. ஆனால் என்னால் வேலை செய்யாது இருக்க முடியல. சரி, முடிகிற வரைக்கும் வேலை செய்வோம், நம்மளை முடியாதக்குள்ளே. இப்போ பாருங்கள், கொஞ்சம் முடியல, எல்லாம் பிரேக் பண்ணிட்டேன். சீட்டு நடத்துறதில்ல, அரிசி வியாபாரம் பண்ணுறதில்ல, துணி வியாபாரம் பண்ணுறதில்ல, லுங்கி வியாபாரம் பண்ணுறதில்ல, டைலரிங் பண்ணுறதில்ல. இப்போ சின்ன கோழி பண்ணை வச்சு இதை பார்த்துட்டு குட்டீஸுங்க ரெண்டு பேரை ஸ்கூலுக்கு அனுப்ப, சமைக்க, அந்த மாதிரி வேலை பார்த்துட்றேன். என்னுடைய உழைப்பெல்லாம் எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்ச லைக் பண்ணி விடுங்க எல்லாம். என் சேனல் பார்க்குறவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி சண்டே வேலை இதுதான்.